Hi friends, welcome to kathijawithiq. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பூண்டு kara chutney. இதுக்கு என்ன தேவைன்னா வெறும் காஞ்ச மிளகா, உப்பு, பூண்டு, இது மூணு தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் கிடையாது. இது பெரும்பாலும் நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு அம்மியில் தான் அரைப்போம். நைன்டீன் கிட்ஸ் எயிட் இப்போ கூட இருக்குது, எல்லா வீட்லையும் அரைப்பாங்க. அம்மி இல்லாதனால இப்போ இந்த சட்னி வந்து பிடிச்சிருந்தாலும் நிறைய பேர்த்தால சாப்பிட முடியல. அதனால பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சேன், சரி நம்ம மிக்சியில் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு மிக்சியில் ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு ஆறு ஏழு கரண்டி ஊற்றுங்க. இந்த கரண்டியில் நான் ஆறு ஏழு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் தான் இதுக்கு மெயினு, வேறு எதுவுமே கிடையாது. ஆறு ஏழு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு இது கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடானோன்னு என்ன பண்ணுங்க, கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இதை ரெண்டையும் போட்டு தாளிச்சிடுங்க. தாளிச்சிட்டு அதை எடுத்து அப்படியே கொட்டிடுங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ். இது அம்மியில் அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேத்துக்கு அரைக்க தெரியாதுல்ல இப்போ. அப்போ வந்து அம்மி யாருமே யூஸ் பண்ணுறதில்ல அதிகமாக. அப்போ நிறைய பேத்துக்கு சாப்பிட பிடிக்கும், ஆனால் அரைக்க முடியாது. நான் மிக்சியில் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்துச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு அவங்க அம்மா வந்து அம்மியில் தான் அரைச்சி கொடுப்பாங்க, அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சட்னி. ஆனால் எனக்கு செய்யவே தெரியாதா, அதனால அரைக்க முடியாது. நம்ம எப்படியாவது கற்றுக்கணுமேன்னு சொல்லிட்டு மிக்சியில் அரைச்சி பார்த்தேன், அதே மாதிரி வந்திருக்கு. அம்மியில் அரைச்ச சட்னிக்கும் என்றைக்கும் மிக்சியில் அரைக்கிற சட்னிக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யும். ஆனால் அதே ரிலேட்டடில் வரும்போது நமக்கு ஓகேங்கிற அளவில் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து இதை செஞ்சு கொடுத்தேன். அதே மாதிரி தான்ப்பா நான் நான் சாப்பிட மாட்டேன், ஏன்னா ரொம்ப காரம் இருக்கிறதுனால சாப்பிட மாட்டேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன் எப்படி இருக்குன்னு. இல்லைப்பா அதே மாதிரி தான் இருக்குது, எந்த வித்தியாசமும் தெரியல அப்படின்னாரு. சரி அவருக்கு பிடிச்சிருந்தா சரின்ட்டு செஞ்சேன். இதே மாதிரி உங்களுக்கு ஆசையாக இருந்து அம்மியில் அரைக்க முடியல, நம்ம எப்படி செய்யறதுன்னு யோசிக்காதீங்க, மிக்சியில் அரைங்க. இதில் ஒரு இது என்னென்னா மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. அதான் இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொர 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 கொரன்னு அரைக்கணும். அதான் இதுக்கு முக்கியம். இங்கே பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. எண்ணெய் பற்ற போது அதான் பயமாக இருக்குது, பயமாக இருந்துச்சு, நான் ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பு எண்ணெயில் கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளேவர் தான் உங்களுக்கு வந்து அந்த சட்னிக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு காரணமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இதில் வந்து நம்ம அரைச்ச மசாலாவை சாரி அரைச்ச சட்னியை தூக்கி இதில் ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பூண்டு சட்னி kara chutney ரெடி. பூண்டு காஞ்ச மிளகா போட்ட kara chutney ரெடி. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். காரத்துக்கு தகுந்த உங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்த அளவு போடுங்க. நான் கிட்டத்தட்ட ஏழு எட்டு மிளகா போட்டிருக்கேன் பூண்டு சட்னிக்கு. காரம் இங்கே பாருங்க, இது போட்டோன்னே எண்ணெயில் அப்படி கும்முன்னு வாசனை வருதுங்க. இது வரைக்கும் அரைச்சி வச்சிருந்த போது கூட அந்த வாசனை வரல. எண்ணெயில் போட்டோன்னா ரொம்ப அப்படி சூப்பராக. என் பாப்பா ச சட்னியே சாப்பிடாது, ஆனால் இந்த கார சட்னினா அதுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சோண்டு எடுத்து வச்சு நாளைக்கு தோசைக்கு தரணும். ஸ்கூலுக்கு போயிட்டா அவங்க அப்பா தான் இருக்காரா, சரி அவங்க அப்பா கொடுத்துருவோம். ஒரு சின்ன பாக்ஸில் வேணால் பாப்பாவுக்கு போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, மணக்க மணக்க பூண்டு kara chutney ரெடி. காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. நிறையா மட்டும் போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா போட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப உரைக்குதுன்னு சாப்பிட முடியாமல் போகும். கண்டிப்பாக நிறையா பேர்த்துக்கு இந்த பூண்டு kara chutney ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இப்போ உள்ள சூழலில் மிக்சி இருக்கிறனால யாராலையும் அரைக்க முடியல. எல்லாருமே வந்து அம்மியில் அரைச்சி தான் பழகியிருக்காங்க, அதனால முடியாது. நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye. பாப்பா கிளம்புனோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு இப்படி தான் இருக்கும். ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டோம். இனிமேல் பாப்பா அமுச்சு விட்டுட்டு அவரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் நான் ஒவ்வொன்றா செய்யணும். பாத்திரம்லாம் பாருங்கள் எவ்வளோ சேர்ந்துருச்சுன்னு அப்படியே கச்ச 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 கச்சன்னு கிடக்கும். என்ன பண்ணுறது, நம்ம முதல்ல இவளை அமுச்சு விடணும். இவ தான் ரொம்ப பண்ணுவாள். அவங்க எங்கள் வீட்டுக்காரரும் கிளம்பிட்டாரு, அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. இங்கே பாருங்கள், வீடு வீடாகவே இருக்காது. நான் தான் பார்த்து பார்த்து அப்புறம் ஒதுங்க வச்சுட்டு அப்புறமா மதியானம் லஞ்சு செய்கிறதுக்கு ஆரம்பிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் என் வீடு கிடக்கும். இப்போதைக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. முதல்ல இவங்க எல்லாத்தையுமே நம்ம நகர்த்திடணும். நகர்த்தினா தான் சரிப்பட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் முடியாது. Okay friends, bye.